அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, இன்றைய பதிவில் ஒரு ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ வசியம் செய்யப்பட்டுள்ளதா, அதற்கான அறிகுறிகள் என்ன, தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். பொதுவாக நம்முடைய சித்தர்களும் ஞானிகளும் நம்முடைய குருமார்களும் வசியம் அப்படிங்கிற ஒரு வித்தையை கணவன் மனைவிக்காக பிரயோகப்படுத்துவதற்காகவும் குடும்பங்கள் ஒற்றுமை கலையாமல் ஒற்றுமையாக வாழ்வதற்காகவும் தான் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த காலங்களில் வசியம் அப்படின்னாலே ஆண் பெண், கணவன் மனைவி இவர்களுக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை உருவாக்கி அந்த குடும்பத்தை தழைத்தோய்ந்து வைக்கிறதுக்காக தான் இந்த வித்தைகள் பயன்பட்டுச்சு. ஆனால் இன்றைய காலநிலை மாற்றங்களால் இந்த வசியம் அப்படிங்கிற ஒரு வித்தை நிறைய தேவையற்ற விஷயங்களுக்காக பயன்படுத்தப்படுது, சுயநலங்களுக்காக பயன்படுத்தப்படுது. ஒரு மனிதனுடைய சுயநல தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் பொருட்டு இந்த வசிய வேலைகள் செய்யப்படுது. பொதுவாக இந்த வசிய வேலைகள் இரண்டு விதமாக செய்யப்படுது. ஒன்று யந்திர மந்திர வித்தைகளின் மூலமாக, இன்னொன்று வசிய மருந்து, வசிய ஈடு, வசிய குளிகை ரீதியாக இந்த வசிய வித்தை செயல்பாட்டுக்கு வருது. அப்போது இந்த வசிய வித்தையை ஒருவருக்கு பிரயோகப்படுத்தி இருந்தால் அது ஆணோ பெண்ணோ, கணவன் மனைவி தவிர்த்து இன்னொரு ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ இந்த வசிய முறையை பிரயோகப்படுத்தி இருந்தாலோ அல்லது வசியத்திற்குள் ஆட்படுத்தப்பட்டிருந்தாலோ என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, எப்போதும் ஒரே சிந்தனையில் இருக்கிறது. எந்த விஷயம் செய்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஒரே சிந்தனையில் இருக்கிறது. எந்த நபர் வசியம் செய்தாரோ அந்த நபருக்கு அடிமையாகவே மாறிடுறது. அந்த நபருக்கு தேவையான அத்தனை விதமான விஷயங்களையும் செய்து கொடுப்பது. நினைவுகள், செயல், சொல், செயல், சிந்தனை அத்தனையிலும் அந்த நபர்களையே நினைத்து கொண்டிருக்கிறது. அந்த நபர்களை பற்றியே பேசுறது, அந்த நபர்களை பற்றியே சிந்திக்கிறது. எங்கே போய் என்ன வந்தாலும் என்ன சூழ்நிலை இருந்தாலும் எனக்கு அந்த நபர் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறது. அந்த நபருக்கு முழுக்க முழுக்க ஒரு அடிமையாகவே மாறி இருக்கக்கூடிய சூழல் உருவாகும். இப்படி இன்னொரு நபர் மூலமாக வசிய வித்தைக்கு ஆட்பட்டவர்கள் தன்னோடு இருக்கும் தன் கணவனுக்கோ மனைவிக்கோ உண்மையாக இருக்க மாட்டார்கள். எல்லா விஷயத்திலையும் மறைவு இருக்கும், மறைச்சு மறைச்சு எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. முழுமையாக அவர்களுக்கு தன் துணையின் மீதோ அல்லது தன் சுற்று வட்டத்தின் மீதோ எந்த விதமான அன்பு பாசமும் சுத்தமாக இருக்காது. எதற்கெடுத்தாலும் கோபம், எதுக்கெடுத்தாலும் குறை சொல்றது, எதுக்கெடுத்தாலும் சண்டை போடுறது, எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, பேருக்காக தன் கணவன் மனைவி கூட வாழ்றது, இப்படியான சூழல் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு முழுக்க முழுக்க எந்த நபர் வசியம் செய்தாரோ அந்த நபரின் கட்டுப்பாட்டுக்குள் போகிறதுனால அவர்கள் என்ன சொன்னாலும் அதற்கு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகும்.
அது காசாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். அவர்களுக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக நாம் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகும். முழுக்க முழுக்க தன்னையே மறந்து, தன் சுற்றத்தாரை மறந்து, தன் கணவன் மனைவியை மறந்து முழுக்க முழுக்க அவர்களுக்கு அடிமையாகி போகக்கூடிய சூழல் உருவாகும். ஆனால் அவர்களுக்கு மட்டும்தான் வசியம் யார் செய்தாங்களோ அவர்களுக்கு மட்டுமே அவர்கள் நல்ல விதமான தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் காதலையும் காமத்தையும் வெளிப்படுத்துவாங்க. அதை விட்டுட்டு வெளியே எந்த விதமான யாருக்கிட்டையும் அன்பு செலுத்துறதோ யாருக்கிட்டையும் ஒரு நல்ல முறையில் பேச்சு வழக்கு வச்சுக்கிறதோ செய்ய மாட்டாங்க. தனிமையை ரொம்ப விரும்புவாங்க. அவர்களோட மட்டுமே நேரம் செலவழிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவர்களுக்காக மட்டுமே வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது எங்கே பிரச்சனைகள் ஆகுது அப்படின்னா, படிக்கக்கூடிய பிள்ளைகள், ஒரு வேலைக்கு போய் தான் முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய ஆண் பெண் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான தேவையற்ற பிரயோக முறைகளை பிரயோகம் செய்கிறதுனால மொத்த அவர்களுடைய வாழ்க்கையுமே சூன்யமாகி போகுது. அதே சமயத்தில் அவருடைய பெற்றோர்கள், அவர்களுடைய உற்றார்கள், உறவினர்களுக்கும் இது மிகப்பெரிய அவமானத்தையும் பிரச்சனையும் தேடி தருது. இன்றைக்கி அப்படி தான் நடக்குது. ஏன்னா நிறைய நபர்களை, நிறைய மனிதர்களும் சந்திக்கிறோம். அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கதைகளையும் கேட்கும்போது இந்த வசிய பிரயோக முறைகள் ஒருவருடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகளையும் எந்த மாதிரியான எக்ஸ்ட்ரீம் லெவல் கஷ்டத்தையும் கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நல்லா இருந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒரு விரிசல் ஏற்பட்டு அவர்கள் பிரிஞ்சு தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கும் இந்த வசிய வித்தைகள் காரணமாக இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுடைய சுயநலம். தனக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும், உழைக்காமலே ஒரு விஷயம் கிடைக்கணும், சீக்கிரமாக முன்னேறிடணும், பெரிய விஷயத்துக்குள்ளே நம்ம சாதிச்சிடணும் அப்படின்னு தேவையற்ற குறுக்கு வழிகளை இந்த மாந்திரிகம் அப்படிங்கிற ஒரு பேரில் நிறைய பிரயோக முறைகள் நடக்குது. அப்போது இந்த வசிய விஷயங்கள் அப்படி செய்யும்போது இந்த நான் முன்னாடி சொன்ன நிறைய பிரச்சனைகளுக்குள்ளே மக்கள் ஆட்படுறாங்க. அப்போ இதை தீர்க்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னு கேட்டால், நான் முன்னமே சொன்னேன், ரெண்டு விதமான விஷயங்கள்ல இந்த வசிய பிரயோக முறைகள் செயல்படுது. ஒன்று யந்திர மந்திர வித்தைகள், ரெண்டாவது வசிய மருந்து, வசிய ஈடு, வசிய குழிகள். முதல்ல நான் சொன்ன மந்திர யந்திர வித்தைகள் வைத்து வசியம் செய்யப்பட்டிருந்தால் அந்த வசியத்தை, அந்த வசிய பூஜையை, அந்த வசியத்தன்மையை உடைப்பதற்காக நாம் எதிர்பூஜை செய்து அந்த விஷயங்களை சரி செய்து கொள்ளலாம். இதுவே வசிய மருந்து, வசிய ஈடு கொடுத்துருக்காங்க, வயிற்றுக்குள்ளே மருந்து இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த மருந்தை வயிற்றிலிருந்து வெளியே எடுக்க வேண்டும். அந்த மருந்தினுடைய வீரியத்தை கொடுத்து அதற்கு மாற்று மருந்து சாப்பிட வேண்டும். அப்போ தான் இந்த முழுமையான பிரச்சனை சரியாகி அவர்களுடைய சொந்த மனநிலைக்கு அவங்க வருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி யார் வசியம் செய்தாரோ அந்த நபருக்கே முழுக்க முழுக்க அடிமையாக இருந்து தன் வாழ்நாளை கழிக்கக்கூடிய சூழல் உருவாகும்.
அது குடும்பத்தை மறந்து, பெத்த பிள்ளைங்களை மறந்து, கணவன் மனைவியை மறந்து, சொந்த அப்பா அம்மாவை மறந்து, எனக்கு அவர்கள் தான் முக்கியம், எனக்கு அவர்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அவர் தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு முடிவு பண்ணி அதற்கு என்ன விதமான செயல்பாடுக்குள்ளே இறங்கணுமோ அந்த விஷயங்களுக்குள்ளே நடக்க தான் செய்யும். நான் முன்னமே சொன்னது தான், இந்த வசியம் பிரயோக முறைகள் முழுக்க முழுக்க கணவன் மனைவி நன்றாக வாழணும், குடும்பம் நன்றாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட வித்தை. ஆனால் இன்றைக்கி பயன்பாட்டுக்கு அந்த மாதிரி வித்தை பயன்படுறது இல்லை. முழுக்க முழுக்க இல்லீகல் தொடர்புகளுக்காகவும் தான் காரியத்தை சாதித்து கொள்ள தான் சுயநலத்துக்காகவும் தான் இந்த வசிய வித்தைகள் பயன்படுது. அப்படி அந்த வசிய வித்தைகளில் வசிய வேலைகளில் மாட்டாமல் நம்மை தற்காத்து கொள்ளணும் அப்படின்னா முழுமையாக தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு ஒவ்வொரு நாளும் செய்து கொள்ளணும். தினமும் குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை பண்ணணும். இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ளே மாட்டியிருக்காங்கன்னா அவர்களுக்கு எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் தென்படுதுன்னு பார்த்து நல்ல ஒரு மாந்திரிகரையோ அல்லது நல்ல குருமார்களையோ சந்தித்து அந்த விஷயத்தை சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா மாந்திரிகத்தில் எந்த பிரயோக முறையும் தானாக சரியாகாது. ஒரு பிரயோகம் பண்ணியிருக்காங்கன்னா அதற்கு எதிர்பிரயோகம் செய்து அந்த வேலையை முடித்தால் மட்டுமே சம்மந்தப்பட்ட அந்த வசிய கட்டுக்கள் அவிழும். இந்த மாதிரியான பூஜை விஷயங்களில் ஹோம முறைகள், எந்திர தந்திர பூஜை முறைகள், கட்டுக்களை அவிழ்க்கக்கூடிய விஷயங்கள், வசியத்தை மாற்றி அமைக்கக்கூடிய பிரயோக முறைகள் அத்தனையுமே இருக்குது. நிறைய விதமான பயன்பாடுகள் இந்த வசிய வித்தையை உடைக்கக்கூடிய விஷயங்கள்ல இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க தவறான உள்நோக்கத்தோடு செய்யப்படும் இந்த வசிய வேலைகளால் நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய கணவன் மனைவி பாதிக்கப்படுறாங்க. நிறைய பெற்ற பிள்ளைகளை இழந்து பாதிக்கப்படுறாங்க. நிறைய விதமான குடும்பங்கள் ஒன்றும் இல்லாமல் செதஞ்சு போகுது. பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை இழக்கிறாங்க. எவ்வளோ விதமான விஷயங்கள் இந்த வசிய வித்தையால் இன்னமும் நடந்து கொண்டு தான் இருக்குது. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, சித்தர்களும் ஞானிகளும் எதுக்காக இந்த வித்தையை கொடுத்தார்களோ அதற்காக தயவு செய்து பயன்படுத்துங்கள் அப்படிங்கிறது தான். நன்றி.